ஓம் தனலட்சுமி நமக ஓம் தனம் நமக ஓம் லக்ஷ்மி நமக நீ நமக நான் நமக நம்ம லவ் நமக இப்போ ஒன் சைடு லவ் நமக அப்புறம் டபுள் சைடு லவ் நமக இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு ஓம் புருஷன் நமக குருவே மணி பத்தரையாச்சு ராகு காலம் உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியாடா கெட்ட நேரம் பார்க்க கெட்ட நேரத்துல வாங்கின இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம் சொல்லுது இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை நடக்கும் உனக்கு பால் கொடுத்தியா ரெடிதா முக்கியமான விஷயத்த மறந்து பாத்தியா என்ன வாஜார போகும்போது எங்க போன கேட்டியா மன்னிச்சுக்கருங்க

பாப்பா கவலையே படாத மூணே மாசம் இருந்து கீர்த்தனை வரைக்கும் அசத்திடுற முதல்ல குரு வணக்கம் ஓம் குருபியோ நமஹ போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்கு ஆடிச்சா எந்த ஜென்மத்துல என்ன பாவம் தெரியல எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் இருக்கு எல்லாரையும் விட அறிவிலையும் சரி அழகுலையும் சரி அடக்கத்திலையும் சரி அவருதான் சார் ஊர்ல இருந்து எங்க சொந்தக்காரங்க வந்திருக்காங்க அதான் லேட் சார் நீ லேட்டா வந்தா என்ன ஃபாஸ்டா வந்தா என்ன நீ வந்தாலே போதுமே சார் எங்க அம்மா பால் பாயசம் செஞ்சிருக்காங்க நீங்க சாப்பிடுவீங்களா என்ன அப்படி கேட்டேட்ட உன் கையால பாயசன் கொடுத்தால பாயசம் மாதிரி சாப்பிடுவேன் இன்னும் பால் பாயசம்னா வேண்டாம் நான் சொல்லுவேன் தனலட்சுமி எல்லாரும் தேங்காய் முடிய போட்டு தான் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்டுல எப்படி தலைமுடியை போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம வீட்டுல முடியிருந்தா கொடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க

உனக்கு வேலை வாங்கி கொடுக்கிற அளவுக்கு என் அந்தஸ்து வந்துருக்குல்ல அது சரி நம்ம வேலை எப்படி நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்ல அந்தஸ்தா அது என்னங்க அது உங்க அந்தஸ்து சொல்றேன் என்னடா பாவம் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய வா உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி தர்றேன் மணி உங்க மச்சானோட பேச பார்க்கும் போது வாட்ச்மேன் வேலை கொடுத்துட்டேன்னு மாதிரி தெரியுது ஆட நீங்க ஒண்ணு மேனேஜர் நான் என்னமோ வண்டி தள்ளுறது பெருக்கிறது அள்ளி கொட்டுறது இப்படிப்பட்ட வேலையா இருக்கும் நினைச்சேன் இப்படி ஒரு அருமையான வேலையா இருக்கும் தெரிஞ்சிருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாலே லெட்டர் போட்டு நான் வர வச்சிருப்பேன் பார்க்கும் போது தெரியுது அவன் இறக்கி விட்டு அந்த இடத்துல நான் போய் நிக்கலாமான்னு ஆசையா இருக்கேன் குதிரை பாக்குது இந்த வேலையில இருக்கணும்னா ரொம்ப பொறுமை வேணும் வர டூரிஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மூல இருப்பாங்க அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட செடியா இருக்கணும் கோபமே படக்கூடாது சுருக்கமா சொன்னா மண்ணு மாதிரி இருக்கணும் அட நீங்க ஒண்ணுங்க நம்ம பாக்குறதுக்கு தான் வாட்ட சாட்டமா இருப்பாங்க தவிர சுரணியே இல்ல வேணா நீங்க கிள்ளி பாருங்க நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது இது எப்படிங்குது இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படி நிக்கிறா காலையில ஆறு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் அப்படியே நிக்கணும் ஆறு மணிக்கு மேல அதாவது சிக்ஸ் ஓ கிளாக் குதிரை மேல உட்காரணும் ஓ அது மாதிரி இருக்கா மாப்பிள்ள கேட்டுக்கோ பீச்சில் குதிரை மேல ஒரு ரவுண்டு வரணும்னா ஒரு ரூபாய் இங்கே உனக்கு ஒரு குதிரையே கொடுத்துருக்காங்க இதுல இருந்து என்ன நினைக்கிற உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம் அனுபவிச்சுக்கா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் நல்ல பேர் எடுக்க வேண்டியது உங்க மச்சான் பொறுப்பு என்னமோ உங்களை தான் மலை மாதிரி நம்பி பையனை விட்டுட்டு போறேன் அட நீங்க ஒன்னு மனுஷனுக்கு மனுஷன் இதெல்லாம் ஒரு சின்ன ஹெல்ப் தானே நான் அப்பவே சொல்ல குதிரை பாக்கிறேன் என்னடா ஊர்ல நாலு பேரு கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தமே இங்க நம்மள வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்து மாம கேவலப்படுத்தி தானே நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும் நீ முன்னேறிடுவேன் <gül Ve objectively> <PN. bess E1> <I igo>

பெரிய கயிறா கட்டி இருக்கிறத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே எனக்கு வெக்கமா இருக்கு சார் சொல்லு வெக்கப்படாம சொல்லு கத்திரிக்காய் மொத்தனா கடத்துற வந்தான ஆகணும் நான் யாரு நினைச்சிருக்கேன் இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் எல்லாருக்கும் தெரியுமா எங்க ஒரு தடவை கோரச்சா சொல்லுங்க பாக்கலாம் தனலட்சுமி அவங்க மாமாவை தான் பண்றா வேற ஒண்ணும் இல்லைங்க இவர் இதையும் வெடிச்சு போச்சு அவ்வளவுதான்